அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றியும் வாழ்த்துக்களும். நான் உங்கள் அஜ்மீர். இன்றைக்கு பொறுமையின் சிகரம் காதர்பாய் அவர்களின் கட்டிங்கை ஒரு ரவுண்ட் அடித்தேன். அந்த கட்டிங் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு. Kader Bhai is a very great man. நல்ல ஆள், பொறுமையாக எல்லாமே பதில் சொல்லுவார், நல்ல மனுஷன். அதே மாதிரி நான் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு யூடியூப் போடுறது வந்துட்டு சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்காட்டா பொத்திக்கிட்டு போக வேண்டியது தானே. ஏன் யூடியூப்பை வந்துட்டு பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா போ, என் ஸ்டைலு என் விருப்பம், நான் போடுறேன், ஓகேயா? பொத்திக்கிட்டு போயிடணும். சும்மா அசிங்கமாக அந்த காலித்தனமாக கமெண்ட் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா வந்துட்டு யூடியூப் போடுற என் சகோதரர் அத்தனை பேரும் எத்தனை சொல்களை தாங்கிக்கிட்டு யூடியூப் போட்டு என்னை ஜெயிச்சிருக்காங்க. அதே தான் என்னுடைய கேரக்டரும். ஓகேயா? Thank you very much. நன்றி, வாழ்த்துக்களும். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போதும் தேவை. ஓகே. ஏர்வாடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர்,
வெற்றி விளையாட்டு.
ஒன்றிய அமைப்பாளர் ஹாலித் அவர்கள் வந்திருக்கிறாரு. கடைக்கு விசிட் பண்ணியிருக்கிறாரு. Hello Halid, how are you?
Hi hi, அஸ்ஸலாமு அலைக்கும்.
Okay, thank you, thank you very much. Okay, thank you, bye.
இது
இதுல சரி ஒயிட்டை காணோமே, 30 சீட்டு மட்டும் வந்துருக்கு.
அது இல்லையா?
அது இல்லையாம்மா?
இது எப்படித்தான் கட் பண்ணுவியா? உள்ளே விட்டு இப்படி அணைப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அணைச்சி குண்டை போடுவீங்களா சுத்தியை போட்டு?
அப்படியெல்லாம்
இல்லாமாங்க அப்போ.
நீ சொல்லி இதை வந்து 1க்கு 30 வெட்டித்தாங்க, என்ன காசு வாங்குவியே, எப்படி கட் பண்ணுவியே, என்ன ஏதுன்னு நான் பார்க்கலாமான்னு இப்போ கேளு. நீ சும்மா நின்று இங்கே இது பண்ணிட்டு இருக்க.
எத்தனை எவ்வளோ நாளாக வாழ்க்கையை கட்டிங் மிஷினை ஓட்டுறியா?
அதெல்லாம் அவசரமாக பேசுவோம்.
இது ரொம்ப பழைய கட்டிங் மிஷின் கம்பெனி.
ஆ,
ரொம்ப நாளாக வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காரு.
நான் பிரிட்டிஷ் காலத்துலேருந்து.
யாரும் கட் பண்ணுறதா இருந்தால் ஆர்டர் சென்டருக்கு இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆர்டர் சென்டரில் 51ல் இருக்குது இவர் கம்பெனி. கட் பண்ணி அழகாக இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. பேக்கிங்லாம் பண்ணி அழகாக ஃபஸ்ட் கிளாஸ் ஆகி கொடுத்துருவாங்க. இவர் வந்துட்டு கம்பெனியின் ஓனரு காதர் பாய், நம்ம ஃப்ரெண்டு.
பரவாயில்ல.
இவர் வந்து காதர் பாயோட பிரதரு. எல்லாம் நம்ம ஃப்ரெண்டுகள் தான். இந்த மாதிரி பேக் பண்ணி அழகாக க்ளீனாக பேக் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ ஒரு கட்டிங் மிஷினுக்கு வந்திருக்குது. இவர் தான் கட்டிங் மாஸ்டரு. ரொம்ப நாளாக வந்துட்டு இந்த தொழிலில் இருக்கிறாரு. எப்படி இருக்கு உங்களுக்கு தொழில்? பரவாயில்லையா?
தொழில் பரவாயில்ல பரவாயில்ல. ஆ, 2005லேருந்து இந்த வேலை செய்யுது.
எவ்வளோ நாளாக இந்த வேலை செய்றீங்க? அப்படியா? பரவாயில்லையா உங்களுக்கு? ஏதோ ஓடுதா?
ஓடுது ஓடுது, ஏதோ ஒரு அளவுக்கு ஓடுது.
அவ்வளோதான். கட்டிங் மிஷினை பற்றி எல்லாமே தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியும் தெரியும்.
ஃபுல்லாக தெரியும்.
ஆ, சரி.
நீங்களே இந்த துண்டு போடுறது எல்லாமே நீங்களே கட் பண்ணுறது.
ஆ, துண்டு போடுறது, கட் பண்ணுறது, கட்டி கொடுக்குறது.
பரவாயில்லையே, வெரி குட், நல்லா பண்ணுறாரு. வேற எதா இருந்தாலும் சொல்லிக்கங்க.
சரி. ஆ, Tata, bye.
எல்லாரும் டாட்டா சொல்லுங்க. Tata, bye bye சொல்லுவோம். Okay, thank you, thank you, thank you.
இது ஒரு கட்டிங் மிஷினு, இவர் கட்டிங் மாஸ்டரு. இவர் ஏத்தா, நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே இருக்கிறீங்க?
இங்கே 2005லேருந்து.
2005லேருந்து இந்த வேலை தான் பார்க்குறீங்க.
ஆமாம், இந்த வேலை தான்.
நல்லா சவுண்டாக பேசுங்க. மைக் இல்லை, மைக் வாங்கினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி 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 சரி.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, அப்போ தான் விளங்கும்.